ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு பேஜ் நம்பர் 381, சாப்டர் 48, தத்துவங்களை பரிசோதனை செய்தல். கருவூரில் என்றால் கருப்பையில் கருவாய் தரித்து கட்டுப்பட்டு குடியிருந்து வந்த ஒரு சிறுவன் பிரம்ம ஞானத்தை அடைய விரும்பி ஓர் ஆச்சாரியரை அடுத்து பற்பல ஸ்ருதிகளை கேட்கலுற்றான். கேட்டவைகளை சிந்திக்கும் காலத்தில் அவனுக்கு அநேக விஷயங்களில் சந்தேகம் உண்டாயிற்று. அவைகளில் முக்கியமானது எது என்றால், சர்வ ஜீவராசிகளும் பரபிரம்மே என்று ஸ்ருதிகள் முறையிடுகின்றனவே. ஆனால் நாம் பரபிரம்மத்தினின்றும் வேறாகத்தானே இருக்கின்றோம், அது ஏன் என்பதே ஆகும். பிறகு அவன் இதை ஆழ்ந்து யோசிக்கும் இடத்தில் தன்னிடத்தில் உள்ள அஞ்ஞானமே காரணம் என தெளிந்தான். ஆயினும் இதை சந்தேகம் தெளிய ஓர் குருவை அடுத்து கேட்கத் தொடங்கினான். சிஷ்யன்: அஞ்ஞானம் என்பது எது? குரு: தன்னைத்தான் அறியாமல் இதர விஷயங்களில் பிரயத்தனப்படுவதே அஞ்ஞானம் என்று சொல்வார்களே ஒழிய அஞ்ஞானம் என்று ஒரு வஸ்து இல்லை. அஞ்ஞானம் என்பது அறியா தன்மையே ஆகும். சிஷ்யன்: மாயை என்றால் என்ன? குரு: மாயை என்பது பகவானுடைய லீலையே ஒழிய மாயை என்று ஒரு வஸ்து இல்லை. ஆதலால் இந்த மாயா சொரூபத்தை சொல்கின்றோம் கேள். பூலோகத்தில் கோசலம் எனும் தேசத்தில் காதி என்ற பெயருடைய ஒரு பிராமணன் இருந்தான். அவன் ஒரு காரியத்தை மனதில் நினைத்து உறவினரை விட்டு நீங்கி வனத்திற்கு சென்று ஒரு தடாக நீரின் நடுவில் கழுத்தளவு ஜலத்தில் போய் நின்று விஷ்ணு மூர்த்தியை நினைத்து 8 மாதங்கள் வரையில் மேலாகிய தவத்தை செய்து வந்தான். பிறகு விஷ்ணுவானவர் அவனுக்கு பிரத்யக்ஷமாய் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டனர். அதை கேட்ட பிராமணன் கரை ஏறி வந்து திருமாலை கை குவித்து வணங்கி, பரமேஸ்வரா, லக்ஷ்மி மனோகரா புரஹா ஸ்மரஹரா பாப விதூரா பரம கல்யாண குணாதரா தயாகரா தர்ம நிலையா பிராணதாரித்த நாசனா பவிபந்த விமோசனா பக்தவத்சலா சந்திரசூடா வதம்சா, உனது மாயா சொரூபத்தை தரிசிக்க விரும்புகின்றேன் நான் என்றான். அதை கேட்ட பகவான், அப்படியே என் சொரூபத்தை காண கடவாய், கண்ட பிறகு அதனை நீங்க கடவாய் என்று அனுகிரகித்து பகவான் மறைந்து விட்டார். பகவான் மறைந்தவுடன் பகவானை சேவித்த சந்தோஷத்தினால் அதிக உற்சாகம் சந்தோஷம் கொண்டு தன்னைத்தான் மறந்து அநேக நாள் பரியந்தம் தன் தியானத்திலேயே இருந்து விட்டான். இவ்வாறு சில மாதங்கள் சென்றன. பிறகு ஒரு நாள் முன்னே திருமால் அருளி செய்த மாயா சொரூபத்தை நினைத்து கொண்டே சென்று ஒரு தாமரை தடாகத்தில் இடுப்பளவு ஜலத்தில் நின்று வலது கை சிரசை மேல் எடுப்பதற்குள் என்ன காட்சியை கண்டதும் இனி சொல்கின்றோம்.
தான் தன் பந்துக்கள் இருக்கும் வீட்டில் வியாதியினால் இறந்தவனாக தன்னை கண்டான். பிறகு தன் பந்துக்களும் தன் மனைவி தன் தாய் முதலானோர் தன்மேல் விழுந்து கட்டி கதறி அழுவதையும் கண்டான். இதற்கு மேல் தன்னை சுடலைக்கு கொண்டு போய் சுட்டு சாம்பலாய் செய்ததையும் பார்த்தான். நீரில் நடுவில் இருக்கின்ற பிராமணன் இன்னும் என்ன கண்டான் என்றால், தான் ஊனதேசம் என்கிற ஒரு நகர முடிவில் இருக்கும் நீசர் குலத்தில் ஒரு பெண்ணின் வயிற்றில் வெந்த கரிக்கட்டை போல் ஆண்மகனாக பிறந்து அந்த குலத்து பெண்ணொருத்தியை மனம் புரிந்து மனமும் பிராணவாயுமும் போல் ஒற்றுமையாய் கலந்து வாழும் நாளில் தன் குலம் விளங்க சில புத்திரர்களை பெற்றதையும் கண்டான். சில நாள் சென்ற பிறகு தன் சேரிக்கு சில தூரத்தில் ஒரு சிறு தழை குடிசை கட்டி அதில் வசித்துக் கொண்டிருக்கும் பொழுது தன் மக்களுக்கும் தனக்கும் தன் மனைவிக்கும் கிழத்தனம் வந்துவிட்டது. மனைவி மக்களுக்கும் தனக்கும் ஒருமிக்க கிழத்தனம் வந்ததை பார்த்து வருந்தும் காலத்தில் தன்னை தவிர மற்றவர்களை எல்லாம் காலன், அதாவது யமன், கொண்டு போய் விட்டான். தனியே இருந்து வாய்விட்டு அலறி ஓவென்று கூச்சலிட்டு அழுது பிறகு சகிக்க மாட்டாமல் மனம் கலங்கி நிராசை உள்ளவனாய் அநேக நாடுகளில் வெகுகாலம் திரிந்து கொண்டிருப்பதாய் கண்டான். இவ்வாறு திரிந்து கொண்டே கடைசியாய் கீர நாட்டின் ராஜதானியில் புகுந்து சொர்க்கம் போல் பொன்மயமாயிருக்கும் வீதியின் வழியாய் வந்து கொண்டிருப்பதையும் கண்டான். அது சமயம் அவ்வூர் அரசன் மாண்டு இருந்தபடியால் ராஜ்ய பரிபாலனம் செய்ய வேற்று அரசனை நியமிப்பதற்கு பட்டத்து யானையை மந்திரிகள் அலங்கரித்து அதன் துதிக்கையில் புஷ்ப மாலையை தந்து செங்கோல் செலுத்த வேற்று அரசனை கொண்டு வர கடவாய் என்று அந்த யானையிடம் சொல்லி அனுப்பினார்கள். அவ்வார்த்தையை கேட்ட அந்த யானையானது உடனே மாலையை தன் தும்பிக்கையால் எடுத்துக்கொண்டு அதிவேகமாய் சென்றது. அப்பொழுது ராஜாதி ராஜர்கள் எல்லோரும் தம் தம் கழுத்தில் மாலையை தரித்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து யானைக்கெதிரில் சென்று நின்றார்கள். அந்த யானையானது அவர்களின் கழுத்தில் மாலையை சூட்டாமல் அவர்களில் இருந்து தப்பித்து கொண்டு முன் சொல்லிய பொன்மயமாய் இருக்கும் வீதியின் வழியாய் வந்தது. அப்போது காதி என்னும் சண்டாளன் யானை வரும் வேகத்தை பார்த்து பயந்து ஒரு மூலையில் பதுங்கிக் கொண்டான். மேற்படி யானையானது சண்டாளனுக்கு நேராய் வந்து அவன் கழுத்தில் மாலையை தரித்து தன் முதுகின் மேலிருக்கும் அம்பாரியில் ஏற்றி கொண்டு போவதையும் கண்டான். சிஷ்யன், ஓ யோகீஸ்வரரே, அந்த யானையை எதிர்நோக்கி வந்த ராஜாதி ராஜாக்களுக்கெல்லாம் மாலையை தரிக்காமல் கேவலம் நீசனாயிருக்கும் சண்டாளனது கண்டத்தில், அதாவது கழுத்தில் மாலையை தரிப்பதற்கு காரணம் யாது?
குரு: குழந்தாய், அந்த காரணத்தை சொல்கின்றோம் கேள். இப்பொழுது மாயைக்குள் அகப்பட்டிருக்கும் சண்டாளன் காதி எனும் பிராமணன் என்று உனக்கு நன்றாய் தெரிய வருகின்றதல்லவா? இவன் ஆதியில் விஷ்ணுவை குறித்து தவம் செய்தபடியால் சர்வத்திற்கும் ஆதாரமாய் இருக்கப்பட்ட பரபிரம்மே பிருத்வி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் எனும் பஞ்சபூதங்களால் விஷ்ணு ரூபத்தை தரித்து காதி எனும் பிராமணனிடம் சென்று அவன் கேட்ட வரத்தை தந்து மறுபடியும் முன் சொன்ன பஞ்சபூதங்களையும் அந்தந்த பூதங்களில் ஐக்கியம் செய்து முன்னெடுத்த விஷ்ணு ரூபத்தை மறைத்து தான் யதாரீதியாய் பரபிரம்மமாகவே இருந்தது. குழந்தாய், இவன் தவம் செய்யும் விஷயம் அந்த பரபிரம்மம் எப்படி அறியும் என்று எண்ணுகின்றாயோ என்ன? அதன் ரகசியத்தை சொல்கின்றோம் கேள். மனிதர்கள் எதை எதை நினைத்து தவம் செய்கின்றார்களோ அவைகளை எல்லாம் அவரவர்களின் இருதய கமலத்தில் சாட்சி சொரூபமாய் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் சாக்ஷாத் பரபிரம்மத்தின் அம்சமாகிய ஆத்மா அறிகின்றது. எப்பொழுது ஆத்மா அறிகின்றதோ அப்பொழுதே பரபிரம்மமும் அறிந்தது ஆகும். ஆத்மா பரபிரம்மம் என்று நாமபேதமே ஒழிய அதன் குணம் மாத்திரம் ஒன்றேயாம். எப்படியெனில், ஏரியினுள்ள ஜலம் ஊர் முழுதும் இருக்கப்பட்ட ஜனங்களின் தாகத்தை தணிக்கச் செய்கின்றது. குடத்து ஜலம் ஒரு குடும்பத்தில் உள்ள ஜனங்களின் தாகத்தை தணிக்கச் செய்கின்றது. ஒரு சிறிய சொம்பு ஜலம் ஒரு மனிதனின் தாகத்தை தணிக்கச் செய்கின்றது. ஆதலால் பெரிது சிறிது எனும் பேதமே ஒழிய தாகம் தணிக்கும் தன்மை ஒன்றேயாம். அதுபோல் ஜீவாத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள பேதம் என்று அறிய கடவாய். இப்படி சாட்சி சொரூபமாயிருக்கும் ஜீவாத்மா யானையிலும் இருப்பதனால் மேல் சொல்லிய சண்டாளனது கண்டத்தில் மாலையை தரிக்கும்படி அந்த யானையினுடைய மனதிற்கு தோன்றும்படி ஆத்மா செய்வித்தது. அதனால் தன்னை எதிர்நோக்கி வரப்பட்ட ராஜாதி ராஜாக்களுக்கெல்லாம் மாலையை தரிக்காமல் சண்டாளன் இருக்கும் இடத்திற்கே நேராய் சென்று அவன் கழுத்தில் மாலையை சூட்டி தன் அம்பாரியில் ஏற்றிக்கொண்டு மந்திரிமார்களிடம் கொண்டு போய் விடும்படியாய் பரபிரம்மத்தின் அம்சமாகிய ஆத்மா யானையினது மனதிற்கு சாவியை கொடுத்து திருப்பி விட்டபடியால் அந்த யானை அவ்விதமாய் செய்ததென்று அறிய கடவாய். பிறகு யானையினால் கொண்டு வரப்பட்ட இவனை மாதர்கள் ஸ்நானம் செய்வித்து அலங்கரித்தார்கள். பழைய மந்திரிமார்களும் சேனாதிபதி முதலானோர்களும் இவனை அரசனாக முடிசூட்டி காவலன் என்கின்ற நாமமளித்து அவனது ஆக்ஞையை சிரசாக வகித்து நடந்தார்கள். அப்பொழுது அந்த சண்டாளன் கீர தேசத்தை நீதியாக செங்கோல் செலுத்தி வந்தான். இப்படி 8 வருடங்கள் கழியவே ஒரு நாள் தன்யனாய் காலால் நடந்து தன் அரண்மனையின் தெருப்புறத்தில் நீச வேஷத்தோடு உலாவும் சமயத்தில் முன்பு தன் ஊரில் தனக்கு பழைய பந்துவாய் இருந்தவர்களில் ஒரு முதியோன் வந்து அரசனை பார்த்தவுடன் ஆசையோடு தழுவி முன் பெயரை சொல்லி, எங்களுக்கு பழைய பந்துவாகிய நீ எங்களை விட்டு எங்கே போனாய், இப்பொழுது எவ்விடத்தில் இருக்கின்றாய் என்று இவனது பழைய வரலாற்றை உள்ளபடி சொல்லி விசாரித்தான். அதை கேட்ட இவன், இங்குள்ளவர்கள் யாராயினும் இதை கேட்பாராயின் தனக்கு பழியாய் முடியும் என்று நினைத்து அச்சண்டாளன் முதியோனை உரத்த சப்தத்தோடு அதட்டி துரத்தி விட்டு விரைவாக தன் அந்தப்புரத்தில் பிரவேசித்தான். சாளர வாயிலில் நின்று இவற்றையெல்லாம் கண்டும் கேட்டும் இருந்த ஸ்திரீகள் எல்லோரும் ராஜஸ்திரீ மந்திரிமார்கள் முதலானவர்களுக்கும் அறிவிக்க இவன் சண்டாளனாய் இருக்கலாம் என்று அவர்களும் நினைத்து மிகவும் மன வருத்தம் அடைந்தார்கள். ஆனால் அவன் மாத்திரம் மனம் கலங்காமல் அவைகளை அறியாதவன் போல் பழையபடியே சிங்காசனத்தில் இருந்தான். இவனை மாதர்கள் மந்திரிமார் முதலானோர்கள் தீண்டுவதற்கு சகிக்காமல் பிணத்தை அருவருத்தல் போல் அருவருத்து இருந்தார்கள். இவனோ கல்வி செல்வங்கள் இரண்டும் இல்லாத பிராணிகளைப் போல் இருந்தான். அந்த நகர மாந்தரும் நாமெல்லாம் நீசரானோம், இனி ஒரு பிராயச்சத்தினாலும் பரிசுத்தராக மாட்டோம், நாம் பரிசுத்தமாவதற்கு தீ பாய்வோம் என்று நிச்சயித்து நெருப்பை வளர்த்தி அதில் எல்லோரும் வீழ்ந்து மடிந்தார்கள். இவன் அவர்கள் மடிந்ததைக் கண்டு, நமது தொடர்பால் அல்லவோ இத்தனை பேர்களும் நாசமடைந்தார்கள், இனி நாமும் மாண்டு போவதே தக்க நன்மை என்று நினைத்து தானும் தீ மூட்டி அதில் விழுந்தபோது அந்த தீயானது இளந்தளிரை எரிப்பது போல் இவன் சரீரத்தை எரித்தது. உடனே நீரில் மூழ்கியிருந்த காதி என்னும் பிராமணன் ஜலத்திற்குள் மூழ்கியிருந்த சிரசை மேலெடுத்தவுடன் பிராமணன் சரீரம் பதை பதைத்து நடுங்கி உடனே நீரை விட்டு மேலெழுந்து மகா மாயையின் நின்று நீங்கி ஈஸ்வரனது சர்வசக்தியை குறித்து புகழ்ந்து மனம் கழித்து இருந்தான், சந்தோஷமாய் இருந்தான். இக்கதை இன்னும் உண்டு. இவ்விடத்திற்கு வேண்டியது இவ்வளவே கதை. கதை முழுதும் அறிய விரும்புவோர் ஞான வாசிட்டம் 24வது கதையில் விரிவாய் காணலாம். சிஷ்யன்: சுவாமி, ஓர் முழுக்கு போட்டு சிரசை எடுப்பதற்குள் எத்தனையோ வருடங்கள் சென்று விட்டனவே, இதற்கு யாது காரணம்? குரு: குழந்தாய், அதற்கு காரணம் சொல்கின்றோம் கேள். பிரம்மதேவருக்கு இருக்கப்பட்ட வயதை அனுசரித்து தன் மாயா சொரூபத்தை காதி எனும் பிராமணன் தரிசிக்கும்படி பகவான் சங்கல்பித்தார், அதாவது நினைத்தார். அதனால் அவன் அத்தனை வருஷங்கள் மாயையில் கட்டுப்பட்டு இருந்தான். இவன் இன்னும் எத்தனையோ கோடி ஜென்மங்கள் எடுக்க வேண்டும் என்று பகவான் சங்கல்பித்தாலும் அத்தனை கோடி ஜென்மங்களையும் ஓர் முழுக்கு போடுவதற்குள் எடுக்கவும் எடுக்கலாம்.
இதோட சாப்டர் 48 பேஜ் நம்பர் 387 முடியறது. நாளைக்கு வேற ஒரு சாப்டர்ல, அதாவது அடுத்த சாப்டர் 49 கிருஷ்ணன் பிரம்மதேவன் கர்வத்தை அடக்குதல் அப்படிங்கிற சாப்டரை நாளை தொடரலாம். ஆத்மா நமஸ்தே.